மெட்ராஸ் ஹார்பர் கட்டும் திட்டம். இந்த கருத்தை உதிர்த்தவர் பின்னாளில் இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரலாக உயர இருந்த வாரன் ஹேஸ்டிங்ஸ். கடலுக்குள்ள இரும்பு தூண்களை வைத்து 1100 அடி நீளத்துக்கு இரும்பு பாலம் கட்டணும்னு நினைச்சாங்க. இந்த சவாலான திட்டத்துக்கு 12 வருஷத்துக்கு அப்புறம் 1857ஆம் ஆண்டு பிரிட்டன் பெர்மிஷன் கொடுத்தது. இதுக்கு ஆகிற செலவுக்கான பணத்தை திரட்டுவதற்கு 2 வருஷம் ஆச்சு. இரும்பு பாலத்தோட கரையிலிருந்து கடலுக்குள்ள ஒரு தடுப்பு சுவரையும் கட்டி 1861ஆம் ஆண்டு கட்டுமான வேலையை முடிச்சாங்க. 1868ஆம் ஆண்டு மெட்ராஸை தாக்கின ஒரு புயலில் கஷ்டப்பட்டு கட்டின இரும்பு பாலம் சின்னாபின்னமானது. இதனால ஹார்பர் மூடுற நிலைமை வந்துச்சு. மீண்டும் 1872இல் மிக கடுமையான புயல் தாக்கினதுல மெட்ராஸ் ஹார்பர் மொத்தமா அழிஞ்சு போச்சு. அங்க இருந்த 2 கப்பலும் மூழ்கி போச்சு. இந்த சேதத்தை சரி பண்ணவே 8 மில்லியன் அளவுக்கு செலவாகும்னா அந்த புயலோட வேகத்தை யோசிச்சு பாருங்க. 5 வருஷம் கஷ்டப்பட்டு கட்டின இந்த ஹார்பர் ஒரே நாளில் அழிந்து போச்சுன்றதுதான் வரலாற்றின் மிகப்பெரிய சோகம். வணிகம் செய்ய வந்த ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி வணிகம் செஞ்சே ஆகணும், இதுக்கு தடையா இருக்கிற இயற்கை பேரிடரை எதிர்த்து ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னா உள்ளூர் சாமானியன்ல இருந்து பிரிட்டன் இன்ஜினியர் வரை எல்லாரையும் ஒன்றா சேர்த்தாதான் முடியும்னு புரிந்து கொண்டார்கள். எனவே அவர்கள் எல்லாரையும் ஒன்னா சேர்த்து 1896இல் மீண்டும் ஹார்பர் கட்ட முடிவெடுத்தார்கள். 4 வருஷம் கஷ்டப்பட்டு 5 மில்லியன் ரூபாய் செலவிட்டு 1900ல மிக பிரம்மாண்டமான ஹார்பரை கட்டி முடிச்சாங்க. 1905ஆம் ஆண்டு மெட்ராஸ் போர்ட் ட்ரஸ்ட் உருவாக்கப்பட்ட போது இயற்கை பேரிடரை எதிர்த்து நிற்கும் சவாலையும் கட்டுமானத்தையும் விடாமுயற்சியையும் ஆசியாவுக்கே கற்றுக் கொடுத்த மெட்ராஸ் ஹார்பரை வியந்து பார்த்தார்கள். இது மட்டுமில்ல, ஆசிய கண்டத்திலேயே செயற்கையா உருவாக்கப்பட்ட துறைமுகத்தில் இதுதான் நம்பர் 1 அப்படிங்கிற புகழையும் இந்த மெட்ராஸ் ஹார்பர் தேடி தந்தது. இந்த பிரம்மாண்டத்துக்கு காரணமா அமைந்தது நம்ம ரெகுலரா யூஸ் பண்ணிட்டு இருக்க மிளகுதாங்க அப்படிங்கிறது வரலாற்றின் ஒரு சுவாரஸ்யம். இந்த துறைமுகத்தை மேம்படுத்தும் பணியில் சர் பிரான்சிஸ் ஸ்பிரிங் என்பவர் 1904ஆம் ஆண்டு நியமிக்கப்பட்டார். இவர்தான் இன்றைய துறைமுகத்தின் பிரம்மாண்ட வளர்ச்சிக்கு அடித்தளமிட்டவர். அடுத்த ஆண்டு உருவாக்கப்பட்ட மெட்ராஸ் போர்ட் ட்ரஸ்டுக்கு தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்ட பிரான்சிஸ் பல்வேறு சீரமைப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டார். துறைமுகத்தில் உள்ள முக்கியமான பல கட்டிடங்கள் இன்றைக்கும் இவர் பெயரை சொல்லும். பழைய கிழக்கு பக்க வாயில் மூடப்பட்டு வடகிழக்கு மூலையில் 400 அடி வாயில் அமைக்கப்பட்டது. 1600 அடி நீள பதிப்பு சுவரால் இது பாதுகாக்கப்பட்டது. இந்த பணிகள் அனைத்தும் 1911இல் முழுமையடைந்தது.
உள்ளது.
முதல் 2 ஆண்டுகளில் 600 கப்பல்கள் இங்கு வந்து போனதாகவும் 3 லட்சம் டன் சரக்குகள் கையாளப்பட்டதாகவும் கிழக்கிந்திய கம்பெனி ஆவணங்கள் கூறுகின்றன.
இந்த வீடியோவின் தொடர்ச்சி பார்ட் 4இல் உள்ளது.